அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு செப்பரேட்டாக பிடிஎஃபாக வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப் வேணுன்றவங்க உங்களுக்கு நம்ம நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் இருந்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொஷின் பார்த்தோம், பதவியை விட்டு நீக்கினான். இதை வந்து எப்படி பிறவினை தொடராக மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீக்கு வித்தான் இப்படி சொல்லிட்டு எழுதணும். அவனை அவனே செஞ்சுக்கிட்டான் அப்படின்றது தன்வினை, இன்னொருத்தவங்க செய்யறாங்க செய்ய வைக்கிறாங்க அப்படின்றது அது பிறவினை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இதை வந்து பிறவினை தொடராக மாற்றணும். செய்தனர் அப்படின்ட்டு அவங்கள அவங்களே சொல்லிக்கிறாங்க. இதை எப்படி நம்ம பிறவினை தொடராக மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்வித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உண்ணப்படும் தமிழ் தேனே இந்த தொடரை செய்வினை செய்வினை செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் இந்த இந்த லெசனுக்குள்ள இருக்கும். அந்த கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக மாற்றிக்கலாம். உண்ணும் தமிழ் தேனே செய்யப்பாட்டு வினைனா இவங்களால இது செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். செய்வினைனா இவங்க இதை செஞ்சாங்க அப்படின்றது. இப்போ இங்கிலீஷ்ல இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் பா பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த பை அப்படின்றத ஒன்றை போட்டு எழுதுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து அது பாசிவ் வாய்ஸாக மாற்றுறது, இது ஆக்டிவ் வாய்ஸ். இதுதான் வந்து செய்வினை செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல அர்த்தம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது செய்வினை. இதை வந்து நம்ம செய்யப்பாட்டு வினையாக மாற்றணும். பகுக்க அதாவது இவங்களால் இது செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறது தான் வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் டாபிக் உள்ள போகலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொற்களை தொடர்களாக மாற்றுக அப்படின்றது டாபிக் டாபிக் வந்து நெக்ஸ்ட் டாபிக்கு. இதில் எப்படின்னா ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஓகே, இதில் எப்படின்னா ஒரு கொஸ்டின் நமக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மொழி பெயர் அப்படின்னு சொல்கிறது ஒரு கொஸ்டின். இதை நம்ம எப்படியெல்லாம் மாற்றணும்னா தன்வினை பிறவினை தொடர்களாக மாற்றணும். தன்வினையில் எப்படின்னா இப்போ நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல மொழி பெயர் பித்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது நம்ம அந்த ஜெண்டர் நம்ம விருப்பம் தான். மொழி பெயர் பித்தான்னு மாற்றிக்கலாம், பெயர் பித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம். பிறவினை தொடராக மாற்றும் போது எப்படி மாற்றினா மொழி ஓகே இப்போ பிடிஎஃப்லேயே நம்ம பார்க்கலாம். மொழி பெயர்ப்பித்தாள் அப்படின்ட்டு மாற்றிக்கலாம், மொழி பெயர்ப்பித்தா மொழி மொழி பெயர்த்தாள் அப்படின்ட்டு மாற்றிக்கலாம். இந்த அந்த தாள் அப்படின்றது நான் ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா இங்கே நான் வந்து பெண் பால் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆண் பால் போட்டுக்கலாம். இதுதான் விஷயம், ஆன்சர் இதுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பதிவு செய் அப்படின்றத நம்ம எப்படிலாம் மாற்றணும்னா செய்வினை செய்யப்பாட்டு வினை தொடர்களாக நம்ம மாற்றணும். பதிவு செய்தான் அப்படின்றது செய்வினை, பதிவு செய்யப்பட்டது அப்படின்றது செய்யப்பாட்டு வினை. இவங்களால் இது செய்யப்பட்டது, அதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, அந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் தான் செய்வினை செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு தமிழில் சொல்லும் போது புரியல, அதுவே இங்கிலீஷ் கிராமரோட கம்பேர் பண்ணி படித்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு புரியுது. அதனால நான் இந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்ல வரேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பயன்படுத்து அப்படின்றத எப்படி தன்வினையில் மாற்றலாம், பிறவினையில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயன்படு ப படுத்துவித்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிறவினை, பயன்படுத்தினான் அப்படின்ற தன்வினையில் மாற்றலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த இயங்கு அப்படின்றத செய் செய்வினையில் எப்படி மாற்றுறது? இயங்கினால், இயக்கப்பட்டால் அப்படின்னு சொல்கிறது செயற்பாட்டு வினை. பொதுவாகவே இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இலக்கணமே டஃப்பான இலக்கணமாக கொடுத்துருக்காங்க. டஃப்பாக அப்படின்னா இது கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா இது ரொம்ப ஈஸி. பட் ஒரு சிலவங்களுக்கு அந்த பேசிக் கிராமரே வந்து ப்ராப்ளம் எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இலக்கண பகுதி கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டாபிக் உள்ள போகலாம். டாபிக் கொஞ்சம் நம்மளை ஆறுதல் படுத்துகிற மாதிரி ஈஸியாக இருக்குது. இது ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க answers. First question, Tamil dash கொண்டுள்ளது, செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் டேஷ் வாங்க வேண்டும் அப்படின்றது கொஸ்டின். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். தேர்ட் கொஸ்டின், புத்தகங்கள் டேஷ் கொடுக்கின்றன. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. லாஸ்ட் கொஸ்டின், நல்ல நூல்கள் நூல்கள் டேஷ் நல்வழிப்படுத்துகின்றன, நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. இதுதான் ஆன்சர். ஃபோர்த் ரோமன் லெட்டர் பார்க்கலாம். இங்கிலீஷில் அட்ஜெக்டிவ் சொல்லிட்டு ஒன்று சொல்லுவோம்ல, அதுதான் இந்த பெயரடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்கிறத நம்ம டிஸ்கிரைப் பண்ணி சொல்கிறது. எல்லோருக்கும் வணக்கம் அப்படின்றது காமன், இனிய வணக்கம் அப்படின்றது ஓகே. ரெண்டாவது, அவன் நல்ல நண்பனாக இருக்கிறான். மூணாவது, டேஷ் ஓவியம் வரைந்து வா. ஒரு விஷயத்தை போடலைனாலும் அது கரெக்டான ஆன்சர் தான், பட் நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறோம், பெரிய ஓவியம் வரைந்து வா. ஃபோர்த் வந்து டேஷ் விலங்கிடம் பழகாதே, கொடிய விலங்கிடம் பழகாதே. இதுதான் அந்த அப்ஜெக்டிவ், அதாவது நவுனை டிஸ்கிரைப் பண்ணி காட்டுறது. இந்த வேர்ப் கன்ஜெக்ஷன் I think நினைக்கிறேன், அந்த வேர்பை டிஸ்கிரைப் பண்ணுறது. ஊர்தி டேஷ் சென்றது, மெதுவாக சென்றது. காலம் டேஷ் ஓடுகிறது, வேகமாக ஓடுகிறது. சங்க இலக்கியம் வாழ்க்கையை டேஷ் காட்டுகிறது, எப்படி காட்டுது? அழகாக காட்டுது அப்படின்றது ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின், இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டதை அனைவருக்கும் டேஷ் காட்டு, பொதுவாக காட்டு. நெக்ஸ்ட் டாபிக் உள்ள போகலாம். இது வந்து என்னால் இந்த இடத்துல எழுத முடியல, ஸோ உங்களுக்கு தனியாக பிடிஎஃப்ல டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடைப்புக்குறிக்குள் கேட்டுள்ளவற்றை தொட, அதாவது அடைப்பில் நம்மளுக்கு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க அந்த ப்ராக்கெட்குள்ளே, அதை நம்ம மாற்றணும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நம் முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். இதுக்காக எப்படிலாம் நம்ம எது எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினா தொடராக மாற்றலாம். எப்படிலாம் மாற்றலாம்? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெண்டு வகையாக மாற்றலாம். எப்படின்னா நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினாரா அப்படி கேட்கலாம், இல்லை இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தியவர் யார் அப்படின்ட்டும் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இசையின்றி அமையாது பாடல், அதை உடன்பாட்டு தொடராக மாற்றணும். உடன்பாட்டு, இசையோடு அமைந்தது பாடல், இசையோடு அமையும் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீ இதை செய் என்று கூறினேன் அல்லவா அப்படின்றது கட்டளை தொடராக மாற்றணும். எப்படி? நீ இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்கிறது தான் கட்டளை தொடர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர் சொல்லை வைத்து சொற்றொடர்களை உருவாக்குக. இது கான்செப்ட், இது புக்கில் தான் இருக்குது, நான் இங்கே தனியாக போட்டிருக்கேன், அங்கே எழுத இடம் இல்லைன்னு சொல்லிட்டேன். தா அப்படின்றத உடன்பாட்டு வினை தொடர் பிறவினை தொடராக ஆக்கணும். தந்தேன், தந்துட்டேன் அப்படின்றது உடன்பாட்டு வினை தொடர், தருவித்தேன் அப்படின்றது பிறவினை தொடர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேள் அப்படின்றத வினா தொடராக ஆக்கணும். எப்படி? கேட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்குறது வினா தொடர். நெக்ஸ்ட்டு கொடு அப்படின்றத செய்தி தொடராகவும் கட்டளை தொடராகவும் ஆக்கணும். எப்படி நம்ம மாற்றுவோம்? நீ அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அது செய்தி தொடர், நீ கொடு அப்படின்றது கட்டளை தொடர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார் அப்படின்றத செய்வினை தொடரா, செயப்பாட்டு வினை தொடரா, பிறவினை தொடரா மூணு வகையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்றது உடன்பாட்டு தொடர். செய்வினை தொடர் எப்படின்னா பார்க்கப்பட்டான் அப்படின்றது, பார்க்க செய்தான் அப்படின்னு சொல்கிறது பிறவினை தொடர். இப்போ ninth Standard தமிழ் புக்கில் இருக்க இலக்கண பகுதிக்கு பின்னாடி இருக்க எல்லா எக்ஸசைஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் எல்லா எக்ஸசைஸையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். வேறு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.